ஒரு கேள்வி, நேரம்லாம் நல்லா தான் இருக்குது, ஒரு டெவலப்மெண்ட்டும் காணுமே, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுங்கள்.
வணக்கம். நேரம் ஒருத்தனுக்கு நேரம் நல்லா இருக்குது, ஆனால் லைஃப்பில் டெவலப்மெண்ட் எதுவும் இல்லை, அப்படி தானே சார்? இதுக்கு விளக்கம் வந்து நம்ம ஒரு சின்ன கதையாக சொன்னால், ஒரு கேரக்டர் அதெல்லாம் போட்டு சொன்னோம்னா கொஞ்சம் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். ஆ எனக்கு எனக்கு அப்படி சொன்னால் தான் கொஞ்சம் ஈஸியாக வரும். நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு கேரக்டர் வந்து ஜெயிக்கிற கேரக்டர், ஒரு கேரக்டர் வந்து தோக்கிற கேரக்டர். ஓகே, அதாவது நேரம் நல்லா இருக்குது, ஜெயிச்சிட்டான். நேரம் நல்லா இருக்குது, ஆனால் ஜெயிக்கலை. இந்த ரெண்டு கேரக்டர் வச்சா தான் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோன்றது நமக்கு தெரியும். ஓகே, ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு மாதமான ஒரு பதினஞ்சாயிரரூபா கிட்ட சேலரி இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே மைண்டில் ஒரு எண்ணம் வருது, இந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம ரன் பண்ணுறது, கம்மியாக இருக்கே இப்படி அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. அப்போ அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் பெருசாக எதுவும் டெவலப்மெண்ட் வர மாட்டேங்குது, ஒரு சேலரி தான் இருக்குது, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியல, என்ன இது லைஃப் இப்படியே போய்கிட்டே இருக்கே, அதாவது சேஞ்ச் ஆகுமா ஆகாதா அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீல் வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஃபேமிலினா ஒரு டிஸ்கஷன் இருக்கும், ஏங்க நம்ம ஏதாவது செய்யலாமா அப்படின்னு தோணும். என்ன பண்ணலாம்? இப்போ ரெண்டு பேருமே ரெண்டு பேர் வீட்லேயுமே ஒரு ஐடியா ஓடுது. வேலைக்கு போயிட்டு வரும்போது ஒரு சில இடங்களை பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க வீடு க்ராஸ் பண்ண வீட்டுக்கிட்ட என்ன இருக்கும்போது பிளாட்ஃபார்ம் ஜாப்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. மக்கள் வந்து தொழிலெலாம் செஞ்சிகிட்ருக்காங்க. அதில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. சரி, அந்த மாதிரி ஸ்பேஸில் வந்து நம்ம ஏதாவது யூஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாச்சும் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமா அப்படின்லாம் தோணும் தோணுது ரெண்டு பேர்த்துக்குமே தோணுது. பண்ணலாம், அப்படி பண்ணால் நமக்கு ஏதாச்சும் வருமானம் வரும் அப்படின்னு ஒரு ஐடியா. இல்லை, பிஸ்னஸ் பண்ணால் ஏதாச்சும் ஒரு ஐடியா வருமானம் வரும். ஸோ ரெண்டு பேருமே பிளான் பண்ணுறாங்க, அந்த இடத்த யூஸ் பண்ணணும் அப்படின்னு. ஒரு பிஸ்னஸ், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்? ஈஸி பிஸ்னஸ் ஏதாச்சும் ஒன்று எடுத்துப்போம். பானிபூரி. ஆ பானிபூரி செய்யலாம், பானிபூரி செஞ்சு அங்கே பண்ணலாம். ஆமாங்க, சூப்பர் ஐடியாங்க, அந்த இடத்துல பானிபூரியே எதுவுமே இல்லை, நம்ம வந்து ஏதாவது போட்டு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஆ ஓகே.
சரி, அந்த இடத்த இன்னொரு வாட்டி செக் பண்ணிடலாம். மறுநாள் அவங்க தீவிரமாக ஒரு ஐடியாவுக்கு வராங்க. வேலைக்கு போயிட்டு வராங்க ரெண்டு பேருமே. நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு ஸ்டோரி தனித்தனியாக நடக்கிற மாதிரி தான் பார்க்கணும். ரெண்டு பேருமே அந்த பக்கமாக க்ராஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. இது ஓகே, இந்த இடம் செலக்ட் பண்ணியாச்சு, இந்த இடத்துல போட்டுடலாம் அப்படின்னு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. கன்ஃபார்ம் அந்த இடத்துல இது போடலாம், வேறு எந்த பிஸ்னஸுமே அங்கே எதுவும் நடக்கு, இந்த மாதிரி பானிபூரி சம்மந்தமாக எதுவும் நடக்கலை, நாம் அதை பண்ணோம்னா நமக்கு ஒரு கெயின் வரும். ஆ ஓகேங்க, சரிங்க, பண்ணிடலாம். ரெண்டு பேர் வீட்லேயுமே சம்மதம் பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டு பேர்த்தில் the best worst ரெண்டு கேரக்டர் இருக்காங்க இல்லையா? இந்த பெஸ்ட்டு கேரக்டர் என்ன பண்ணுறான், மறுநாள் யூடியூப்பில் எப்படியெல்லாம் பானிபூரி பண்ணலாம் நல்ல குவாலிட்டியாக அப்படின்றதெல்லாம் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏன்னா பானிபூரி பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க இல்லையா? ஸோ மறுநாள் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பானிபூரி பிஸ்னஸை எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறான். அந்த இன்னொருத்தன் பண்ணலாம் அப்படின்னு மறுபடியும் அவன் மனசுலேயே யோசித்து வச்சுருக்கான். செகண்ட் டே பிளான் பண்ணியாச்சு, இதுதான் பண்ண போகிறோம், அதை பற்றி தெரிஞ்சாச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த பெஸ்ட் கேரக்டர் இருக்கான் இல்லையா, ஜெயிக்கிற கேரக்டர், அவன் என்ன பண்ணுறான், அந்த பானிபூரிக்கு தேவையான டேபிள், பானை, இது மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் என்ன ரேட்டாக இருக்கும், எங்கே விற்குன்றதை போய் தேடி பார்த்துட்டு வந்துட்டான். சரி, செகண்ட் டே, அதே செகண்ட் டேயில் அவனும் இந்த இடத்துல தான் போடணும், நல்லா பிஸ்னஸ் ஆகும், இதெல்லாம் செய்யணும், அந்த இதுக்கெல்லாம் தேவையில்ல, அந்த டேபிள் பானைலாம் தேவையில்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு அவங்க அதை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தேர்ட் டே அவன் சொல்லிட்டான், இந்த இந்த செட்டிங் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நாம் இன்றைக்கி அங்கே போட்டுடலாம். யார் சொல்கிறது? இந்த பெஸ்ட். இந்த செட்டிங்லாம் எடுத்துகிட்டு அந்த லொக்கேஷனில் நம்ம போட்டுடலாம், இன்னிலேருந்து நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற முடிவு பண்ணிட்டான். ஆ சரிங்க. ஸோ ஜாபை முடிச்சுட்டு அவன் வரும்போதே ஃபோன் பண்ணிட்டான், எல்லாம் ரெடியாக இருக்கா, தயார் நிலையில் இருக்கா, இருக்குது. ஸ்ட்ரைட்டாக அவன் போகிறான். வீட்டிலேருந்து அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே இறக்கிட்டான். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதெல்லாம் அவங்க எதுவும் யோசிக்கல, அவங்க எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டாங்க. பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அன்னைக்கு ஏதோ கொஞ்சம் வருமானம் வருது. புதுசாக ஸ்டார்ட் பண்ண அப்படி தானே கம்மியாக தானே வரும், ஏதோ கொஞ்சம் வருமானம் வருது, ஆனால் எடுத்துட்டாங்க. அந்த second person, the worst failure character, அந்த கேரக்டரை இன்னமும் அவங்க அங்கே போட்டால் நல்லா வந்துடும்ல, வந்துடும், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற பிளானிங்லேயே இருக்காங்க. ஓகே, ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
அந்த நபருக்கும் இந்த நபருக்கும் சேலரி டேட், பணம் வந்துருச்சு, சம்பளம் வந்துருச்சு. இப்போ வீட்டுக்கு வந்துட்டு இவனும் கால்குலேட் பண்ணுறான், இவனும் கால்குலேட் பண்ணுறான், என்ன என்ன வருமானம் இந்த மாதம் அப்படின்னு. இந்த பெஸ்ட்டு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது அவனுக்கு பதினஞ்சாயிரரூபா ப்ளஸ் இந்த பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய வருமானம், இதில் ஒரு பத்தாயிரரூபா, ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா அவனுக்கு அந்த மாதம் வருமானமாக இருக்குது. இவனுக்கு அதே பதினஞ்சாயிரரூபா தான் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்குமே நேரம் நல்லா தான் இருக்குது. டெவலப்மெண்ட் எங்கே வந்திருக்கு? இந்த பெஸ்ட் கேரக்டர் வந்திருக்கு. ஏன்னா இவன் அதை செய்யணும்னு மனசில் நினச்சிட்டு அதோடு நிறுத்திக்காமல் அதில் இறங்கியிருக்கான். அதை செய்யணும்னு ஒன்று ஒன்றா இறங்கி ப்ராக்டிக்கலாக இறங்கி டேபிள் என்ன ரேட்டு, பானை என்ன ரேட்டு, இந்த பானிபூரி எப்படி செய்யணும், என்ன ஏதுன்னெலாம் விஸ் விசாரித்து முடிவு பண்ணி அங்கே போய் கடையும் போட்டுட்டான். இதுதான் கஷ்டமான விஷயம். நம்ம மனசில் என்ன வேணால் யோசிக்கலாம், ஆனால் அது வெளியில் வந்து அதை செய்யணும். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்று செய்யணும். அப்போ தான் அது ஒரு டெவலப்மெண்ட் நமக்கு கொடுக்க முடியும், கிடைக்கும். இவங்க மனசளவுலேயே நினச்சிக்கிட்டே இருந்தாங்களே தவிர அவங்க இறங்கி எதுவும் செய்யலை. ஸோ லைஃப்பில் டெவலப்மெண்ட் ஆகணும்னா மனசுக்குள்ளேயே திங்க் பண்ணிக்கிட்டு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? மனசுலேருந்து எகிரி குதிக்கணும். எகிரி குதித்து வெளியே வரணும். ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இறங்கி அதோடைய தேவைகளை தெரிஞ்சுக்கணும். பானை எங்கே விற்கிது தேடி போகணும். இன்றைக்கி நான் போய் பார்த்தேன், பானை எங்கே விற்குது, டேபிள் எங்கே விற்கிது, மெயின் ரோட்டில் அங்கே விற்கிது, அது ரேட்டு இவ்வளோ இருக்குது, போய் கேட்கணும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் நம்ம கேதர் பண்ண பண்ண நமக்கு அடுத்த நாள் அதோடைய டெவலப்மெண்ட் கிடைக்கிது. ஸோ வெறுமனே வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு நல்ல நேரம் எல்லாமே நல்லா தான் இருக்குது, பெஸ்ட்டாக தான் இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக ரெண்டு பேர்த்துக்குமே நல்ல நேரம் தான், அதனால தான் அவங்க வேலை போகாமல் அவங்க ஒழுங்காக வேலை செஞ்சிட்ருக்காங்க. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? நேரம் நல்லா இல்லைன்னா வேலை போயிருக்கும், பிச்சை தான் எடுக்கணும். அப்போ நேரம் நல்லா இருக்குது, நல்ல ஒரு வேலையில் இருக்காங்க, அடுத்து டெவலப்மெண்ட் யோசிக்கிறாங்க. மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லை. மனசை விட்டு வெளியே எகிரி குதிக்கணும், ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இறங்கணும், அந்த பானை என்ன ரிட்டர்ன் கேட்கணும், இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ இறங்கி செஞ்சதுனால இந்த கேரக்டர் என்ன பண்ணியிருக்கு? கெயின் அடைஞ்சிருக்கு, டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. இந்த கேரக்டர் இன்னும் மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறனால ப்ராக்டிக்கலாக அவங்களால ஏர்ன் பண்ண முடியல. ஸோ டெய்லி என்ன பண்ணணும்? திங்க் பண்ணுறத திங்க் பண்ணி முடிச்சுட்டு மனசுலேருந்து எகிரி குதிக்கணும். தினமும் எகிரி குதித்தால் மனசுலேருந்து வெளி உலகத்துக்கு, நிஜ உலகத்துக்கு எகிரி குதித்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம். புரியுதா?
வேறு நீங்கள் கேட்ட கேள்விக்கான ரைட்டாக வந்திருக்கா? ரைட்டு தானே? அதாவது நேரம் நல்லா இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை. நாம் எகிரி குதிக்கணும். திங்க் பண்ணுறத திங்க் பண்ணிவிட்டு வெளியில் இறங்கி அதுக்கான ஒவ்வொரு விஷயமாக தேடி கொண்டு வரணும், தெரிஞ்சிக்கணும். அதுக்கான வேலையை செய்ய செய்ய தான் டெவலப்மெண்ட் ஆகும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடாது. மனசுலேருந்து வெளியே எகிரி குதிங்க. வணக்கம்.